உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பழைய வர்க்க பெருங்கூட்டு பெருவர்க்க இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. பசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு பெரு வர்க்கத்தில் நல்ல பெரு உடல் அமைப்பு கொண்ட நல்ல தரமான கறவை பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. நல்ல அடையாள பொறுப்புகளில் நல்ல லட்சணத்தில் நல்ல தெளிவில் உள்ள கன்றுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மிக மிக அமைதியான குணங்க. நல்லா கொம்பு அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, திமிழ் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இரட்டை திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல அடையாள பொறுப்புகளில், கன்றுலையும் எந்த ஒரு குறையும் இல்லாத நல்ல ஒரு பெருங்குட்டு மாடாக நல்ல ஒரு பழைய வர்க்கத்தில் உள்ள பசுக்களாக வாங்கி வளர்க்கணும், நல்ல பழைய வர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.